சுற்றுச்சூழல் மாற்றங்களால் உலகம் முழுவதும் மரங்களும் பறவைகளும் அழிந்தும் குறைந்தும் வருகின்றன. தற்போது பல நகர்ப்புறங்களில் சிட்டுக்குருவி இனங்கள் முற்றிலுமாக அழிந்துவிட்டன. அலைபேசியில் இருந்து வெளிவரும் நுண் அலைகள், மின்காந்த அலைகளின் தாக்கம் சிட்டுக்குருவி இனத்தின் இனப்பெருக்க மண்டலத்தை தாக்கி அவற்றை மலடாக மாற்றி விடுவதால் சிட்டுக்குருவிகளின் இனம் அழிவை நோக்கி செல்கின்றது. சிட்டுக்குருவிகளின் தேவையை உணர்ந்த ஐக்கிய நாடுகள் சபை மார்ச் மாதம் இருபதாம் தேதியை உலக சிட்டுக்குருவிகள் தினமாக இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு அறிவித்தது. எனவே மார்ச் இருபதாம் தேதி உலக சிட்டுக்குருவிகள் தினமாக கொண்டாடி அவற்றை காக்க போராடி வருகின்றனர். இதனை உணர்த்தும் வகையில் பல நாடுகள் அஞ்சல் தலைகள் வெளியிட்டு பெருமைப்படுத்தியுள்ளன. டெல்லி அரசு சிட்டுக்குருவியை தங்கள் மாநில பறவையாக இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு அறிவித்துள்ளது. அந்த வகையில் சிட்டுக்குருவி இனத்தை பாதுகாக்கும் வகையில் உலக சிட்டுக்குருவி தினத்தை முன்னிட்டு வள்ளியூர் பசுமை இயக்கம் சார்பில் பதினோராவது ஆண்டாக நடைபெற்ற உலக சிட்டுக்குருவி தின விழாவில் சிட்டுக்குருவி இனம் அழிந்து வருவதை தடுத்து பாதுகாக்கும் விதமாக இலவசமாக சிட்டுக்குருவி கூடுகள் வழங்கும் விழா திருநெல்வேலி ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரியில் மார்ச் இருபதாம் தேதி இன்று வியாழக்கிழமை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சாரதா மகளிர் கல்லூரி முதல்வர் முனைவர் கமலா தலைமை வகித்தார். சட்டக்களஞ்சியம் மாத இதழ் ஆசிரியர் வெளியீட்டாளர் குறுங்கை டாக்டர் டி கலைமணி முன்னிலை வகித்தார். சாரதா மகளிர் கல்லூரி இயக்குநர் பேராசிரியர் மேஜர் போ சந்திரசேகரன் வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் சிட்டுக்குருவி பாதுகாவலர் பசுமை நாயகன் வள்ளியூர் பசுமை இயக்கம் தலைவர் டாக்டர் க சித்திரை சிறப்புரையாற்றினார். விழாவில் சாரதா மகளிர் கல்லூரி செயலர் யதீஸ்வரி சரவணப்பிரியா அம்பா, சாரதா மகளிர் கல்லூரி செயலர் யதீஸ்வரி துர்கப்பிரியா, சாரதா மகளிர் கல்லூரி ஆலோசகர் யதீஸ்வரி முகுந்தபிரியா ஆகியோர் ஆசியுரை வழங்கினர். விழாவில் வள்ளியூர் மண்ணின் மைந்தன் தேசிய நல்லாசிரியர் செல்லப்பா, தலைமை செய்தி வாசிப்பாளர் ஆல் இந்தியா ரேடியோ பணி நிறைவு கவி பாண்டியன், சூரியன் எஃப் எம் புகழ் சின்னத்தம்பி என்கிற சுப்பிரமணியன் ஆகியோர் சிட்டுக்குருவி இனத்தை பாதுகாக்கும் விழிப்புணர்வு பேருரை ஆற்றினர். விழாவில் வள்ளியூர் பசுமை இயக்கம் செயலாளர் சண்முகம், வள்ளியூர் பசுமை இயக்கம் பொருளாளர் சுப்பையா இபி பணி நிறைவு, வள்ளியூர் பசுமை இயக்கம் சங்கனாபுரம் சிவசுப்பிரமணியன், வள்ளியூர் பசுமை இயக்கம் ஆண்டி என்கிற மூர்த்தி, வள்ளியூர் பசுமை இயக்கம் ஆர் சக்திஸ், கும்பிலம்பாடு சாமிதுரை, மாநில நிர்வாகி இருசக்கர பழுது நீக்குவோர் சங்கம் வள்ளியூர் சி ப சிதம்பரம், வள்ளியூர் பசுமை இயக்கம் Panakudi Isakkiyappan, Subin R S P construction Avaranthalai ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். விழாவில் திருநெல்வேலி ஊரக உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் ரகுபதி ராஜா தாழையூத்து, திருநெல்வேலி கோட்ட வன அலுவலர் சமூக வனவியல் பிரிவு இளங்கோ, தூத்துக்குடி மாவட்ட வட்டார போக்குவரத்து அலுவலர் விநாயகம், நாங்குநேரி வனச்சரக அலுவலர் பலவேசக்கண்ணன், தாழையூத்து காவல் உதவி ஆய்வாளர் அருண்ராஜா, கல்லூரி இயக்குநர் பேராசிரியர் மேஜர் போ சந்திரசேகரன், சாரதா மகளிர் கல்லூரி முதல்வர் முனைவர் கமலா ஆகியோர் சிட்டுக்குருவி கூடுகளை இலவசமாக வழங்கி துவக்கி வைத்தனர். இந்நிகழ்வில் சுமார் ஐநூறு சிட்டுக்குருவி கூடுகள் இலவசமாக வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சாரதா மகளிர் கல்லூரி செயலர் யதீஸ்வரி சரவணப்பிரியா, சாரதா மகளிர் கல்லூரி செயலர் யதீஸ்வரி துர்கப்பிரியா, சாரதா மகளிர் கல்லூரி ஆலோசகர் யதீஸ்வரி முகுந்தபிரியா, சிட்டுக்குருவி பாதுகாவலர் பசுமை நாயகன் வள்ளியூர் பசுமை இயக்கம் தலைவர் டாக்டர் க சித்திரை, சாரதா மகளிர் கல்லூரி முதல்வர் முனைவர் கமலா, கல்லூரி இயக்குநர் பேராசிரியர் மேஜர் போ சந்திரசேகரன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் பிரியா ஸ்டுடியோ கந்தசாமி, பசுமை ஆர்வலர்கள் பிரபாகரன், உதயகுமார் மற்றும் கிரீன் கேர் அமைப்பு தலைவர் சையத், கவிஞர் சுப்பையா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவில் சாரதா மகளிர் கல்லூரி தகவல் தொழில்நுட்பத்துறை உதவி பேராசிரியை திருமதி முருகேஸ்வரி நன்றியுரை நல்கினார். இச்சேவைக்கு இதுவரை பொருள் உதவி, நிதி உதவி, உடல் உழைப்பு வழங்கிய நல் உள்ளங்களுக்கும் வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் வள்ளியூர் பசுமை இயக்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
ஐயா, எல்லாருக்கும் வாங்க. ஏற்ற மாதிரி வரிசையா நில்லுங்க.
என்ன இங்க கொஞ்சம் தள்ளி வாங்க, இங்க கொஞ்சம் தள்ளி வாங்க.
இங்க வாங்க. எல்லாரும் ஒரு கூடை அப்படி கையில வச்ச மாதிரி எடுங்க. ஒரு கூடை கையில கொடுங்க. எல்லாத்தையும் கையில கொடுங்க.
எல்லாத்துக்கும் ஒரு கூட அதுல இல்ல.
அது எடுக்க வேண்டிய அண்ணா கிடக்கல, என்ன கிடக்கு எடுங்க.
இதோட முடிஞ்சனே நாங்கள் பண்ணுறது நிறைய பேர்
கையில ஒவ்வொரு கூடு வைங்க. ஆ, எல்லாரும் ஒவ்வொரு கூடு வைங்க.
நாங்கள்
வாங்க, இன்னொரு கூடை ரெண்டு ரெண்டு வச்சு நில்லுங்க. ஒரே நிமிஷம்.
ஒரு போட்டோ எடு.
ஆறு சுப சுப்பு.
அவர் எல்லாமே ஆறு தான்.
அதாவது ஆறு போல தாமிரபரணி ஆறு போல
இல்ல அவரு ஆறு எல்லாமே ஆறு. அப்படி எல்லாத்தையும் எடு. என்ன அந்த அவங்க தெ- என்ன இங்க பாருங்க கொஞ்சம்.
எல்லாருமே கூடு வைங்க. இன்னும் இன்னும் ஒண்ணு அவள் கையில ஒரு கூடை எடுத்து கொடுப்போம்.
எல்லாரும் தெரியுதா?
எல்லாரும் வச்சுக்கிடுங்க கூட. ஆ, எல்லாரும் கவரம்.
வாங்க வாங்க. அப்படி ஒன்று போட்டோவும் எடுத்துரு.